Thiruparankundram த்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அனுமதித்த இடத்தில் தீபம் ஏற்றப்படாததால் இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளில் ஈடுபட்ட அவர்கள் தடுப்புகளை தாண்டி மலைக்கு ஏற முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் Thiruparankundram த்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ள மலையில் இடதுபுறத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயமும் மறுபுறம் சுல்தான் பாஷா சிக்கந்தர் அவுலியா தர்காவும் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப நாளில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றுவது வழக்கமாக இருந்தது. இந்நிலையில் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை இந்து அமைப்பினர் முன்வைத்திருக்கின்றனர். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதனை விசாரித்த நீதிமன்ற மதுரை கிளை Thiruparankundram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்டது. இந்த நிலையில் வழக்கமாக தீபம் ஏற்றப்படும் உச்சி பிள்ளையார் கோவிலின் தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் மகாதீபம் ஏற்றப்படாததை கண்டித்து இந்து அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபடத் தொடங்கினர். காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளில் ஈடுபட்ட அவர்கள் Thiruparankundram கோவிலில் பதினாறு கால் மண்டபம் அருகே காவல்துறையினர் அமைத்திருந்த தடுப்புகள் வேலிகளை தாண்டி கோவிலை நோக்கி முன்னேறினர். உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்த இடத்தில் இரவு எட்டு மணி வரை தீபம் ஏற்றப்படவில்லை. இந்நிலையில் கோவில் நிர்வாகம் தீபத்தூணில் மகாதீபத்தை ஏற்ற எவ்வித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என மனுதாரர்களில் ஒருவரான ராம ரவிக்குமார் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் Thiruparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற மனுதாரர் ராம ரவிக்குமாருக்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். தன்னுடன் அவர் பத்து பேரை அழைத்து செல்லலாம் என்றும் சிஐஎஸ்எஃப் வீரர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். Thiruparankundram மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்காக போலீஸ் துணையுடன் அவர்கள் சென்றனர். ஆனால் நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவின்படி இந்து மக்கள் கட்சியினர் சிஐஎஸ்எஃப் படை வீரர்களுடன் Thiruparankundram வந்த அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. மேல்முறையீடு செய்திருப்பதாலும் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருப்பதால் அனுமதி இல்லை என காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். பின்பு அங்கு கலவரத்தில் ஈடுபட்ட இந்து மக்கள் கட்சியினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனை கண்டு பொதுமக்கள் பாராட்டும் வீடியோவும் வெளியாகி வருகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்று பார்த்தால், அந்த Thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய தீபத்தூண் என்று சொல்லக்கூடியது நில அளவை கல் என்று மதுரையை சேர்ந்த செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள் என்ற விஷயமும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது.